ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, நாம் உங்கள் தெரியும், இந்த இடத்துல நான் ஜோதிட பதிவு ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அரக்கோணத்துலேருந்து உங்களோட தொடர்புல பேசிகிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய கன்சல்டிங் வேணுங்கிறவங்க என் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பாவமான எட்டாம் பாவம் பார்க்குறோம். என்னென்னா, மனுஷங்களில் வந்து நம்ம ரொம்ப க ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே பிடித்தமான விஷயமா இருக்கும். எனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அது மாற்று கருத்து இல்லை, சந்தோஷம். ஆனால் கெட்டது நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஜோதிட வழிமுறையில் ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை நம்மளே தயார்படுத்துறது, பக்குவப்படுத்துறது. இப்போ இது எப்படி நம்ம எடுத்து பார்க்கணும் அப்படின்னா, என் அனுபவத்தில் சொல்கிறது அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒரு ட்ரைனிங் தேவைப்படுது. ஒரு நல்ல பேச்சாளராக வரணும் அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு வந்து அந்த எந்த இடத்துல அதை பிரயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எல்லா நேரத்துலையும் எல்லாமே பேசுறது இல்லை, எடுபடாமல் போயிடும். அதே மாதிரி ஒவ்வொரு கலையிலையும் அந்த நுணுக்கங்கள் இருக்குது. எப்போ அந்த இடத்துல நம்ம பிரயோகப்படுத்தணும், அப்போ அதை பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ பண்ண தவறுனாலும் நம்ம டேலண்ட் வெளியில் வராது. ஏன் இந்த இடத்துல இதை சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஜோதிடத்தில் மறைக்கப்பட்ட பாவங்கள் உங்களுக்கு தெரியும். ஆறு எட்டு பன்னெண்டு மூணு இருக்குது. இப்போ இந்த பாவங்கள் சும்மாவே விட்டுருக்கலாம் இல்லையா? அப்போ அது என்ன சொல்ல வருது? அந்த இடத்துல நமக்கு நம்மளுடைய கர்மாவின் காரணத்தினால ஏதோ ஒன்று மறைக்கப்பட்டிருக்கு. அதை எடுத்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாரும் சொல்ல முடியாது. அப்படி சொல்லும்போது அதில் ஏதாவது நன்மை தீமைகள் இருந்ததுன்னா அதை பார்த்து அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது நம்ம வரக்கூடிய மிகப்பெரிய கண்டங்கள் ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். இதுவும் இறை அருளால் தான் சாத்தியப்படுமே ஒழிய ஜோதிடரால் பெருசாக வர முடியாது. ஏன்னா அந்த இறையருள் தான் அந்த ஜோதிடருக்கும் அந்த பார்க்க வரக்கூடியவருக்கான இணைப்பை ஏற்படுத்துது. அவங்களுடைய கர்மாவும் ஜோதிடருடைய டைம் கரெக்டாக இருக்கும்போது அதற்கான விளக்கங்களை உங்களுக்கு தர முடியும். அப்போ தான் அந்த மறைந்த பாவங்களை, மறைந்த பாவங்கிறது எல்லாத்துக்கும் மறைஞ்சது தான், பார்க்குற நண்பர்களுக்கு இல்லை, ஜோதிடருக்குமே அது மறைந்த பாவம் தான். அதிலிருந்து எடுக்கிறதுக்கு நிறையா விதிகள் தெரிஞ்சு அந்த வாக்குப்பளிதம் வந்து எடுத்தால் தான் அதை சாதிக்க முடியும். சரி, இப்போ நம்ம பாவத்துக்குள்ளே போவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து எட்டாம் இடம்னு சொல்லியிருக்கோம். எட்டாம் இடம்ங்கிறது ஜென்ரலாகவே எல்லாத்துக்கும் பயம் என்ன, எட்டுன்னா ஆயுள் ஸ்தானம். ஆமாம், அதுதான் ஆயுள் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம், இறப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்புறம் வந்து இந்த இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியமா அப்படின்னா அது இல்லை. அது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம், அது உங்களுடைய இன்பத்தையும் குறிக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம எப்படி புரிதல் இருக்குது அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஒன்று பயம்னா அதுக்குள்ளே போயிடுறோம். திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆயுள் நிர்ணயம் பண்ணுறது என்னென்னு ஒரு கர்மா பிறந்திருக்குன்னா அதோடைய நிர்ணயம் அது பண்ணி தானே ஆக முடியும். அப்போ அந்த இடத்துல அதோட மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அதே மாதிரி இறப்பு, எந்த வகையான முறையில் நாம் இறப்போம் அப்படிங்கிறதையும் அது சொல்லும். ஜோதிடத்தால் எல்லாத்தையும் கணிக்க முடியும் தேவைப்பட்டால். நிறைய விஷயங்களை நம்ம உள்ளே இருந்து போய் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு லௌகிக வாழ்க்கை. நம்ம வந்து எல்லாருமே ஜாலியாக இருக்கிறதுக்கு இருக்கோம். அந்த கஷ்டங்களை வந்து ரொம்ப டீப்பாக போய் தெரிஞ்சுக்க கூடாது. நல்லதை டீப்பாக போய் தெரிஞ்சுக்கலாம். சந்தோஷம், நாளைக்கு நம்ம கோடீஸ்வரன் முப்பத்தாறு வயசில் ஆகிறோம், இந்த கார் வாங்குவேன், இந்த ஊரில் இருப்ப, இல்லை நீ அரசியல் பதவியில் வருவ அப்படிங்கிறது சந்தோஷம். அதே இதில் அதே ஸ்ட்ரென்த்தில் ஒரு ஜோதிடர்னால நெகட்டிவ் சொல்ல முடியும். அதனால அந்த ஜோதிடருக்கும் பிரயோஜனம் இல்லை, அதை கேட்குற கிளைண்ட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஸோ வாழ்வது சந்தோஷத்திற்கு. அப்போ நம்ம மேன்மையான மேன்மையான பலன்களை எடுத்து கூறுவது தான் நம்ம ஜோதிடர்களோட வழக்கமாக இருக்கும். இப்போ இந்த எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆயுள் நிர்ணயம் எப்படி பண்ணுறது, எப்படி இருந்தால் தீர்க்க ஆயுள் வரும் அப்படிங்கிறத மட்டும் இப்போ மேலோட்டமாக பார்க்கலாம் இந்த பதிவில். ஃபஸ்ட்டு ஆயுள் ஸ்தானம் என்பதை எட்டாம் அதிபதி எடுத்துடணும். இந்த எட்டாம் அதிபதி என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எட்டாம் அதிபதிக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆறு எட்டு தொடர்பு வந்துடணும். ஆறு எட்டு தொடர்பு இருக்கா அப்படின்னு பாருங்க. அது இல்லைன்னா பிரச்சனை இல்லை. லக்னாதிபதி எட்டோட தொடர்பு வந்துருச்சுன்னா ரொம்ப நல்லது. அதாவது ஒருத்தருக்கு லக்னாதிபதினா லக்னம் ஒன்றாம் வீடு எட்டாம் வீடு. இப்போ நீங்கள் மேச காலபுருஷ தத்துவத்தையும் எடுத்துக்குவோம். ஒன்றாம் வீடு வந்து மேசம், எட்டாம் வீடு விருச்சிகம், ரெண்டு செவ்வாயாக வருது. அப்போ ஒன்று எட்டு அவருக்கு ஒன்றா தான் வரும். அப்போ இந்த ஒன்று எட்டு சேர்ந்து இவங்க வந்து எங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்த ஒன்று எட்டு சேர்ந்து யார் கூட இருக்கணும் அப்படின்னா சனி, ஆயுள் காரகன், காரக கிரகம் வந்து ஆயுளுக்கு வந்து சனி. அப்போ இவன் ஒன்று எட்டு தொடர்பு வந்து சனி கூட சேர்ந்து அந்த சனியோடைய ஆட்சி உச்ச வீடுகளில் இருந்துருச்சுன்னா அவங்க தீர்காயுள் பெற்ற ஜாதகம். இது கொஞ்சம் எளிமையான இருக்கும், ஆனால் நம்ம சொல்லும்போது லென்த்தாக இருக்குது, நல்லா யோசிச்சுக்கோங்க. ஜோதிடம் பயின்று வருவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். கட்டத்தை பார்த்து பார்க்குறவங்களுக்காக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். லக்னாதிபதி எட்டாம் அதிபதி எடுத்துக்கோங்க. அவர் சனி கூட சேர்ந்து சனியினுடைய ஆட்சி உச்ச வீடுகள்னா என்ன, மகர, கும்பம், துலாம், இந்த வீடுகளில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தீர்க்காயுள் கண்டிப்பாக பலிதம் இருக்கும். கரெக்டுங்களா? ரைட். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு பன்னெண்டுல கூட இருக்கலாம். அதாவது லக்னாதிபதியும் இவரும் சேர்ந்து எட்டாம் அதிபதியும் சேர்ந்து ஆறு எட்டு வீடுகள்லையும் இருக்கலாம். இது அடுத்த கேட்டகரி. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த லக்னாதிபதி எட்டு சேர்ந்து எங்கேயோ இருப்பாங்க, இருந்துட்டு போறாங்க. ஆனா இதுல ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ அந்த லக்னத்தை பார்க்கணும். எந்த லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்தை பார்த்தாலும் இவங்களுக்கு தீர்க்காயுள் வரும். இப்போ மூணு விதி மடமடன்னு சொல்லிட்டேன், எல்லாமே சனி சம்பந்தப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? அப்ப ஆறு எட்டுல இருக்கேன்னு வருத்தப்பட வேண்டாம். ஆறு பன்னெண்டுல ஆறு எட்டாம் அதிபதி இருக்கலாம், இருந்தால் கூட லக்னாதிபதி இருந்தால் தீர்க்காயுள். அப்படி ஆறு எட்டுல இல்லை, ஆனா லக்னாதிபதி எட்டு எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ லக்னத்தை பார்த்தாலும் சிறப்பு தீர்க்காயுள் உண்டு. இதெல்லாம் விட்டுருங்க. எட்டாம் இடமும் லக்னாதிபதி தான் ஆயுள தீர்க்கம் பண்ணுவாருன்னா இல்லை, இன்னொன்று இருக்கு. ஏன்னா இந்த பதிவு பார்க்கும்போது அதை சொல்லும் போது தானே அது இல்லாதவங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். பத்தாம் அதிபதியானவர் அவர் வந்து ஆட்சி உச்சம் ஆயிட்டாருனாலே அவங்களுக்கு தீர்க்காயுள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த எட்டாம் அதிபதி வந்து பத்துல கூட லக்ன தொடர்பும் பெற்றுட்டாங்கன்னா அவங்களுக்கும் தீர்க்காயுள் கண்டிப்பாக இருக்கும். இவ்வளவு தீர்க்காயுள் விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். ரைட்டு. அடுத்தது எட்டாம் அதிபதி போய் லக்னத்துல உட்காந்துட்டாரு. ஆனா ஜாதகத்துல எப்படி இப்போ மேச விருச்சிகமே சொன்னேன், செவ்வாயானவர் மேசத்துல போய் நிற்கிறார், அங்கேயும் ஆட்சி ஆயிட்டாரு. ஆனா எட்டாம் அதிபதி ஒண்ணுல இருக்கிறாருன்னா யோசிக்காம எப்படி பதில் சொல்றது அப்படின்னா, அந்த மேசத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை குருவோ சுக்கிரனோ அந்த ஜாதகத்துல அந்த மேசத்தை பார்வையிட்டால் அவருக்கும் தீர்க்காயுள் உண்டு. இப்படி நம்ம சுப தொடர்புலேயே பேசிட்டு இருக்கிறோம். அந்த சுபர் பார்வை பெற்ற கிரகங்களுக்கு அந்த தன்மை வந்து வலுப்பெற்று விடும். ஆயுள்னா ஆயுள் விருத்தி ஆயிடும். சரி, புரிதலுக்காக மறுபடியும் நம்ம கடைசியில வந்து ஒரு நெகட்டிவ் சொல்லணும்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த எட்டாம் அதிபதி வந்து ஆறு எட்டுல போய் நின்று, சாரி ஆறு பன்னிரெண்டுல போய் நின்று அங்க அசுப தொடர் இருந்ததுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆயுள்ல பலம் குறையும் என்று தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு மற்ற காரணங்கள்லாம் செக் பண்ணணும். எடுத்தோடனே எதையுமே ஈஸியாக சொல்ல முடியாது. சரி நண்பர்களே, இப்போ நம்ம ஆயுள் பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டோம். இதில் ஜென்ரலாக நம்ம புரிஞ்சுக்கிறது ஆயுள் எப்படி ஜோதிடத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒருவர் பிறந்ததுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளக்கூடிய ஆயுள் வந்து அற்ப ஆயுள் ஜீரோ டு தேர்ட்டி டூ. அடுத்தது தேர்ட்டி டூலேருந்து செவன்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கிறது வந்து மத்தியம ஆயுள் ஜாதகம். இதில் தான் நம்ம பெரும்பாலும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் இதுக்குள்ளேயே வந்துடுவோம். முப்பத்தி ரெண்டு டு எழுபத்தஞ்சு ஆயுளுடைய ஜாதகங்கள் அப்படிங்களா. அப்போ எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி இருபது, ஆக்சுவலாக நூறு வயசு தான் நம்ம, ஆனால் ஜாதக கணக்குப்படி நூற்றி இருபது ஆயுள் வாழ்ந்த சான்றெல்லாம் இருக்குது. அது வந்து தீர்க்க ஆயுள் அல்லது பூர்ண ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த எட்டாம் இடத்து அதிபதியை பற்றி பேசும்போது நம்ம இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றும் ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்து மேலும் என்னை உயர்த்தி கொண்டு செல்ல வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK.